வணக்கம். செல்வகுமாரின் அறிவியல் பூர்வ ஆய்வறிக்கை துல்லிய விளக்கத்துடன் கூடிய வரக்கூடிய நிகழ்வு எங்கே நகரும் குழப்பம் தீர்க்கும் ஆய்வறிக்கை. இந்த ஆய்வறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இலங்கையிலிருந்து நம்முடைய தமிழ் மக்களிலேயே நிறைய பேர் கொஞ்சம் பல சந்தேகங்களை நிறைய எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அங்கே பெய்து கொண்டிருக்கூடிய மழை பொழிவை கண்டு. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் நிறைய பேர் இந்த நிகழ்வு மழை தராமல் போய்விடும் என்று ஒரு அஜாக்கிரதையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம அச்சப்படும் வகையால் இந்த எந்தவித பதிவையும் நான் பதிவு செய்யவில்லை. புரிதலுக்கான விளக்கம் இது, புரிதலுக்கான விளக்கம். பொதுவாக இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய 2-3 நபர்களிடமிருந்து வரக்கூடிய, அதாவது வானிலை ஆர்வலர் இலங்கை அவர்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய சந்தேகத்தை போக்கும் வண்ணம் இந்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 16 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இப்ப இந்த பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை எதுக்குன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வானிலை மாதிரிகளும் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு கடந்த சில நாட்களாகவே ஆரம்பத்தில் தமிழ்நாடு வரும் என்று குறிப்பிட்டிருந்தாலும் 2 நாட்களாக இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கோ இலங்கைக்கோ வராது என்று திசை மாற்றி அப்படியே ஆந்திர பிரதேசத்தை நோக்கியும் ஒடிசா போறதாகவும், ஒடிசாவிலிருந்து அப்படியே மேற்கு வங்கம், வங்கதேசம், அப்படியே மியான்மர் சிட்டகாங் போய் மியான்மர்லாம் தாண்டி பங்களாதேஷோட சிட்டகாங் தாண்டி மியான்மரோட யாங்கூன் ரங்கூன் வரைக்கும் போட்டு வச்சிருக்காங்க. ஆகவே இப்படிப்பட்ட இந்த மாதிரி அமைவதற்கு காரணம் என்ன, நடக்க போவது என்ன? ஆகவே நாம் மழை இலங்கையில பெய்யாது என்று நினைத்து கொண்டு நாம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது என்பதற்காகவும், கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கனமிக கனமழை பொழிவு கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுத்துவிட்டு பிறகு கரையேறி மெல்ல நகர்ந்து கரையேறி செயலிழந்து அரபிக்கடல் போகும். இதில் மாற்றம் இல்லை. சரி, ஏன் இந்த மாதிரிகள் இப்படி காட்டப்படுகின்றன என்பதை உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும். முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நிகழ்வுகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அதுக்கு முன்னாடி கடல் நீரோட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும். கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதை விட்டுருங்க. இலங்கைக்கு அருகே அதை விட வலுவாக இருக்கு. இந்த வலுவான நீரோட்டம் கொல்கத்தாவிலிருந்து இலங்கையை வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக லட்சத்தீவு வரைக்கும் பயணிக்கிறது அந்த நீரோட்டம். ஓகே, வலுவான நீரோட்டம். அந்த நீரோட்டத்தின், அதாவது கடலுக்குள் ஓடக்கூடிய வெப்பத்தை கடத்தக்கூடிய ஒரு ஆறு என்றுதான் சொல்லணும். அது உங்களுக்கு புரிதல் வேணும்னா. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டருங்க. அந்த நீரோட்டத்தோட அகலம் 150 கிலோமீட்டர். ஆனா கரையை ஒட்டி இருக்கா? இல்ல, 50வது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தமிழ்நாடு மற்றும் இலங்கை கரையை ஒட்டி 50ன்னு சொல்ல முடியாது. இலங்கைக்கு 25வது கிலோமீட்டர்ல இருந்தும் டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து வடகடலோரத்துக்கெல்லாம் ஒரு சில இடங்கள்ல 25 கிலோமீட்டர் நெருக்கமாக போகுது, சில இடங்கள்ல 50 கிலோமீட்டர் நெருக்கமாக போகுது. அதுக்கு அப்புறம் அதுல இருந்து 150 கிலோமீட்டர் அகலத்துல அது ஓடிட்டு இருக்கு. ஓகே, சரி, நீரோட்டம் எங்க? ஆழத்துல இருக்கு, ஆழத்துல இருக்கு. ஓகே, மேலையும் அந்த இடத்துல வெப்பம் கூடுதலாக இருக்கும், அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. அப்ப நீரோட்டம் இருக்குன்னா அது கொஞ்சம் மேலையும் அந்த இடத்துல வெப்பம் கூடுதலாக இருக்கும். அடுத்தபடியாக இது ஒரு கடல் அமைப்பு. கடல் வெப்பம் எல்லாமே 29 டிகிரி இருக்கு. வங்கக்கடல் முழுவதும் 29, சுமத்ரா தீவை ஒட்டி ஒரு இடத்துல 30. ஓகே, 29. ஓகே, இப்போ அடுத்தது வானிலை சிஸ்டத்தை பாருங்க. அரபிக்கடலுக்கு ஒரு சிஸ்டம் போனிச்சு. எப்படி தென் தமிழ்நாடு தூத்துக்குடி கடந்து திருநெல்வேலி கடந்து நாலுமுக்கு ஊத்துக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்துட்டு திருவனந்தபுரம் போய் லட்சத்தீவு தாண்டி இப்ப நிக்குது. லட்சத்தீவை தாண்டி நிற்பதும் தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்திருக்கு. ஏற்கனவே காற்று சுழற்சியை செயலிழந்துச்சு, பிறகு மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக லட்சத்தீவு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கு. லட்சத்தீவுக்கு மேற்கு புறமா அது எவ்வளவு உயரத்தில் இருக்கும்னா 3100 மீட்டர் உயரம் வரைக்கும் கடல் மட்டத்திலிருந்து நீடிக்குது. ஒன்று 3100 நினைப்பு வச்சுங்க. வங்கக்கடல்ல உருவாகி இருக்கிறது இல்லையா? இப்ப தமிழ்நாடு நெருங்கும் நம்ம மழைப்பொழிவை கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அது தற்பொழுது இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கி விட்டது. அது எவ்வளவு உயரத்தில் இருக்குன்னா கடல் மட்டம், கடல் மேற்பரப்பில் இருந்து பதியல, கடலோட பதியல, கடல் மேற்பரப்பில் இருந்து 3100 மீட்டர் உயரம், அதாவது 3.1 கிலோமீட்டர், 3.1 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கு. அரபிக்கடலில் இருப்பதும் 3.1 கிலோமீட்டர் உயரம், வங்கக்கடலில் இருப்பதும் 3.1 கிலோமீட்டர் உயரம். சரி, இது மட்டும்தான் நிகழ்வு இருக்கா? இல்ல, அசாம்ல ஒன்று இருக்கு. அசாம்லையும் 3.1 கிலோமீட்டர் உயரத்துல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கு, தரையில் இருக்கு அசாம்ல. வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது மேகாலயா அசாம் இடைப்பட்ட பகுதியில், அதாவது வங்கதேசத்துக்கு வடக்கு புறம், இமயமலை ஒட்டி, இமயமலைக்கும் வங்கதேசத்துக்கும் இந்த பக்கம் தெற்கு புறம். ஓகே, அதுவும் 3100 மீட்டர் உயரம். சரி, அது மட்டுமா? பாகிஸ்தான்லயும் ஒண்ணு நிக்குது காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுவும் ஒரு 3100 மீட்டர் உயரம். சார், இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு கேட்டே வாங்க. 4 3100 உயரத்துல 4 சிஸ்டம் இருக்கு. பாகிஸ்தான்ல ஒண்ணு, அசாம்ல ஒண்ணு, அரபிக்கடல்ல ஒண்ணு, வங்கக்கடல்ல ஒண்ணு. முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்னென்ன வேற இடையூறு என்ன இருக்கு பாருங்க. மேற்கத்திய இடையூறு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். அதாவது அது எங்க இருந்து வரும்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடைப்பட்ட அந்த அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருந்து அது மத்திய தரைக்கடல் பகுதி, அதாவது ஆப்பிரிக்காவையும் ஐரோப்பாவையும் பிரிக்கக்கூடிய மத்திய தரைக்கடல் பகுதிக்குள்ள வந்து அது அப்படியே இஸ்ரேல் பாலஸ்தீனம், இத்தாலிக்கு தெற்கு புறமா இஸ்ரேல் பாலஸ்தீனம் வழியாக அப்படியே சில நேரங்கள்ல அது குவைத்து மற்றும் அரபு நாடுகள் வழியாக, ஈரான் ஈராக் வழியாக, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் வழியாக வழக்கமா வரும். எப்படி ஒரு வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு உருவானால் வடக்கு வடமேற்காக நகர்கிறதோ அதே போல 23 டிகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய நிகழ்வு தெற்கு தென்கிழக்காக நகரும் என்பது விதி. புவியோட சுழற்சியின் காரணமாக உள்ள விதி. அதன் காரணமா மத்திய தரைக்கடல்ல புறப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக இமயமலைக்கு வருவது விதி. அது இமயமலை வரக்கூடிய வழித்தடத்துல சில நேரங்கள்ல Oman, Yemen, Saudi Arabia, UAE தொட்டு கூட பாகிஸ்தானுக்கு வந்து தெற்கு பாகிஸ்தான் வந்து வரும். இப்போ எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா காபூல் மற்றும் அதாவது ஆப்கானிஸ்தான் மற்றும் இஸ்லாமாபாத் பாகிஸ்தான் வழியாக காஷ்மீருக்கு வருது. இது வழக்கமா வர்றது, இன்னைக்கு தான் இல்லைங்க, எப்பவும் இருந்துட்டே இருக்கும். இந்த இதுக்கு பேர் மேற்கத்தியுடைய ஒரு. இப்ப எங்க இருக்கு? 30 வடக்கு அச்சரேகையில் இருக்கு. ஓகே, டெல்டா மாவட்டங்களோட அச்சரேகை எவ்வளவு? 10.5. வேதாரண்யம் என்பது 10.5, 10. அது பாக் ஜலசந்தி என்பது 10. எவ்வளவு தூரத்தில் இருக்கு? 30 வட அச்சரேகையில அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. ஓகே, எவ்வளவு உயரத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமயமலை மேல இருக்கு. எங்க இருக்கு? இமயமலை மேல. சரி, ஓகே, இமயமலை எவ்வளவு உயரம்? இமயமலையோட காட்மாண்டோட உயரம் எவ்வளவு தெரியுமா? 1400 மீட்டர். அதாவது 4600 அடி காட்மாண்டோட உயரம் கடல் மட்டத்திலிருந்து. கடல் மட்டத்திலிருந்து 1400 மீட்டர், 4600 அடி. எவரெஸ்ட் எவ்வளவு? 8848 மீட்டர், 8.75 9 கிலோமீட்டர் உயரம் எவரெஸ்டோட உயரம். கடல் மட்டத்திலிருந்து உயரம் 9 கிலோமீட்டர், 8848 மீட்டர். அடியில பாத்தீங்கன்னா 29,029 அடி. இது எவரெஸ்டோட உச்சி பகுதி. அதுலயும் பிளே கிரவுண்ட் மாதிரி சமதளமும் இருக்கும், கிரிக்கெட் விளையாடுற மாதிரி. அந்த மாதிரி சமதளத்தோட உயரம் எவ்வளவு? 6190 மீட்டர், அதாவது 20,308 அடி. ஆக எவரெஸ்டோட உயரம் 20,000 அடியிலிருந்து 29,000 அடி வரைக்கும், அதாவது 6.25 கிலோமீட்டர்ல இருந்து 8.75 கிலோமீட்டர், 9 கிலோமீட்டர் வரைக்கும் உயரம் கடல் மட்டத்திலிருந்து. ஆக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எங்க இருக்கு? 9 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கு. ஓகே, நம்மளுக்கு இமயமலைன்னு சொன்னா உங்களுக்கு புரியாது, எவரெஸ்ட் எங்கன்னு சொன்னா புரியாது. ஓகே, அது எங்க இருக்கு? காஷ்மீர்லயா அல்லது லடாக்லயா, ஜம்முலையா, டேராடூன்லயா, காட்மாண்டுலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது காஷ்மீரோட லாட்டிடியூட் பாத்தீங்கன்னா 34 வட அட்சரேகை. நம்ம சொல்றது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் 30, ஜம்மு காஷ்மீர் 32, ஜம்மு வந்து 32, டேராடூன் 30. புரியுதுங்களா? அப்ப உத்தரகாண்டோட தலைநகர் டேராடூனுக்கு மேலே இமயமலையில டேராடூன்ல இருந்து அப்படியே நேபாளத்துக்கு மேல எவரெஸ்ட் உச்சியில பயணிக்குது.
எவ்வளவு உயரத்தில் பயணிக்குது? அடிப்பீடம் எங்க இருக்கு? 8848 மீட்டர் உயரத்தில் இருக்கு. 9 கிலோமீட்டர் உயரத்தில் அடிப்பீடம் இருக்கு. அது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். மேற்கத்திய இடையூறு என்பதும் ஒரு தாழ்வு தான். அது எவ்வளவு உயரத்தில் இருக்கு? 9 கிலோமீட்டர் உயரத்தில் அடிப்பீடம் இருக்கு. அது கடலோட பதியாது. இமயமலையில ஐஸை பரப்பிட்டு இருக்கும், ஐஸை கிளப்பி விட்டுட்டே இருக்கும். 8900 மீட்டர் உயரத்தில் அடிப்பீடம் இருக்கு. அப்போ 9 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்குங்க அதோட அந்த நிகழ்வு. 9 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கு அந்த நிகழ்வு. புரிஞ்சு போச்சா? ஓகே. எங்க இருக்கு? காட்மாண்டுக்கும் வடக்கு இருக்கு, திபெத்துக்கும் மேல இருக்கு, உச்சி எவரெஸ்ட்ல இருக்கு. ஓகே, இது ஒண்ணு இருக்கு. அடுத்தது இடையில பாருங்க. இப்போ அசாம்ல 3100 மீட்டர் உயரத்துல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குன்னு சொன்னா 3100 3 கிலோமீட்டர் உயரத்துல. பாகிஸ்தான்லயும் ஒரு 3100 சொன்னா கிலோமீட்டர் உயரத்துல, பாகிஸ்தான்லயும் ஒரு 3100 சொன்னா இதுக்கு மேல ஒரு காற்று போகுதுங்க. அதுக்கு பேரு ஜெட் ஸ்ட்ரீம். ஜெட் ஸ்ட்ரீம் அதோட வேகம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 120 நாட்டு. சரி, அந்த ஜெட் ஸ்ட்ரீம் எவ்வளவு உயரத்துல போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 12,600 மீட்டர் உயரத்துல போகுது. 12.75 கிலோமீட்டர் உயரத்துல போகுது. பாத்தீங்களா? 3100 உயரம் வரைக்கும் ஒரு காற்று சுழற்சி இருக்கு. அதுக்கு இடையில எந்தவித காற்றோட வேகம் மாறுபாடு இருக்கு. இந்த கீழே உள்ள காற்று சுழற்சியும் மேலே உள்ள காற்று சுழற்சியும் டச்சே இல்லை. அதுக்கு மேல எவ்வளவு உயரத்துல ஜெட் ஸ்ட்ரீம் போகுது? 12,600 மீட்டர், 12.75 கிலோமீட்டர் இல்லை, 12.5 கிலோமீட்டருக்கு மேல ஒரு தொலைவில் ஜெட் ஸ்ட்ரீம் போகுது. அந்த ஜெட் ஸ்ட்ரீமோட வேகம் எவ்வளவு? 222 கிலோமீட்டர் ஸ்பீடு பெர் ஹவர்ஸ். ஒரு மணிக்கு 220 கிலோமீட்டர். எப்படி போகுது? பாகிஸ்தான்ல இருந்து பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்டுக்கு இந்த நான் சொல்றேன் பாருங்க, இமயமலையோட தெற்கு பகுதியில், இமயமலையோட தெற்கு பகுதியில், அதாவது டெல்லிக்கு மேலே, உத்தரப்பிரதேசத்துக்கு மேலே, பீகார் ஜார்க்கண்டுக்கு மேலே, வடகிழக்கு மாநிலங்களுக்கு மேலே எவ்வளவு உயரத்துல போகுது? 12.75 கிலோமீட்டர்ல போயிட்டு இருக்கு ஜெட் ஸ்ட்ரீம். புரிஞ்சுக்குங்க. அப்போ லோ பிரஷர் ஏரியா இமயமலையில எவ்வளவு உயரத்துல இருக்கு? 8000 9000 மீட்டர் உயரத்துல இருக்கு. அதுக்கும் தெற்கு புறமா 12,000 மீட்டர் உயரத்துல ஜெட் ஸ்ட்ரீம் போகுது. புரியுதுங்களா? இதெல்லாம் பெரிய பெரிய சிஸ்டம் இருக்கட்டும். ஓகே, நம்ம சிஸ்டம் எவ்வளவு? சும்மா சாதாரண ஒரு குட்டி. பாகிஸ்தான்ல ஒரு குட்டி இருக்குது 3100 உயரத்துல, அசாம்ல ஒரு குட்டி இருக்கு. அந்த ரெண்டு குட்டியுமே கீழே இருக்கு. அதுக்கு மேல 12,000 உயரம் இருக்கு. இமயமலை மேல அடிப்பீடமே 9000 மீட்டர் உயரத்துல இருக்கு. ஆகவே இது எல்லாமே அது அது வேலையை தனித்தனியா பார்த்துட்டு இருக்கு. நம்ம சிஸ்டம் எப்படி நகரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் நீரோட்டத்தை வச்சு தான் நகரும். கடல் நீரோட்டம் தான் இதுக்கு முக்கியமா காரணம். கடல் வெப்பம் தான். வளிமண்டலமும் எப்படி இருக்கும்? வளிமண்டலத்திலையும் குளிர்காற்றை கொண்டு வருகிறது. அதனால தரையில குளிர் அதிகமா இருக்கு. அது ஏறப்ப செயலிழப்பதற்கான காரணம் குளிர் அதிகம். புரியுதுங்களா? ஏறும் பொழுது செயலிழக்கணும்னு சொல்றது காரணம் குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே. சிஸ்டத்தை வழி நடத்துறது எது? கடல் நீரோட்டம். கடல் நீரோட்டம் இலங்கை வர்ற வரைக்கும், நாளை அதிகாலை வரைக்கும் ஒரே டைரக்ஷன்ல மேற்கு நோக்கி தான் வரும்.
அங்கே வந்து தான் ரெண்டு நீரோட்டம் பிரியுது. சார் ரெண்டு நீரோட்டம் பிரியுதுன்னு சொல்ல, ஸ்ப்ரெட்டாக இருக்க ஒரு கடல் வெப்பம் நீரோட்டம் வந்து ஒரு பரவலாக இருக்காங்க. கடல் நீரோட்டம் வந்து ஒரு பரவலாக ஒரு விரிந்து மீண்டும் அது வந்து எங்கே தான் இணையுது, ஆந்திர பிரதேச கடலோரத்தில் வந்து மீண்டும் இணைஞ்சு இந்த 150 கிலோமீட்டர் அகலத்தில் பயணிக்கக்கூடிய வலுவான வெப்ப நீரோட்டத்தில் வந்து தான் சேருது. படத்தில் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே சார், இதுதான் சார் உலக வானிலையாளர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய குழப்பம். கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணிட்டாங்க, இந்த இடத்துல இவ்வளோ உயரத்தில் வெப்ப நீரோட்டம் இருக்குது, இது அகலத்தில் இவ்வளவு இருக்குது, தமிழ்நாட்டு கரையோரத்தில் இவ்வளோ அகலத்தில் இருக்குது, இதோட ஸ்பீடு இவ்வளவு, தமிழ்நாட்டு அகலத்தில் ஓடிட்டு இருக்குது எவ்வளவு, 15 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறதுங்க மணிக்கு. தண்ணி கடலுக்கு அடியில் மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. மீனவ நண்பர்களுக்கெல்லாம் தெரியும் கடல் நீரோட்டத்தை பற்றி. வலை விரிச்சா வலையை அறுத்துட்டு போயிடும், மீன் நிறைய ஏறும், அதில் நிறைய கூட்டம் கூட்டமாக மீன் ஏறும். அதெல்லாம் இதெல்லாம் மீனவ நண்பர்களுக்கு தெரியும். இந்த நீரோட்டம் தமிழ்நாட்டு அருகே பயணிக்குது, இலங்கை அருகே பயணிக்குது. அதுக்கு அடுத்தாப்புல அந்த நிகழ்வுக்கும் அந்த இலங்கை அருகே இருக்கக்கூடிய நீரோட்டத்துக்கும் இடையில கொஞ்சம் வெப்பம் மிகுந்திருக்கு, நீரோட்டம் இருக்கு. நீரோட்டத்தை தொடர்ந்து அந்த நீரோட்டம் இலங்கை வரைக்கும் இணைஞ்சே தான் இருக்கு. அந்த நீரோட்டத்தில் மேற்கு நோக்கி தான் வரும். சார் ஏன் சார் மேற்கு நோக்கி வரணும், ஏன் அது வடமேற்கு நோக்கி போகக்கூடாதா, ஏன் ஆந்திர பகுதி நோக்கி போகக்கூடாதா? போகும். எப்போ போகும்? அங்கேயே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவானா தான் அங்கே போகும். புரியுதுங்களா? ஏன்னா கடலோட இணைஞ்சு நீரோட்டத்தை பிடிச்சாதான் அங்கே போகும். சரி, கடல் வெப்பம் அதிகமாக இருக்கு, அதனால அங்கே இழுத்துட்டு போகாதா? போகும். போனாலும் பரப்பில் விரிந்து போகும். பரப்பில் விரிந்து போகும். ஒரு 150 கிலோமீட்டர் அகலத்தில் பரப்பில் விரிந்து போகும். விரிந்து போனாலும் மையம் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் அமையும். அப்போ தமிழ்நாட்டின் கரையோரத்திலேயோ அல்லது இலங்கை கரையோரத்தில் தான் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய போகிறது. அதாவது ஒரு வெல்மார்க்டு லோ பிரஷராக தீவிரமடையும். அப்போ இலங்கை கரையோரத்தை ஒட்டி வந்து தான் தீவிரமடையும். அப்போ இலங்கை கரையோரம் வந்துட்டுனா எங்கே போவோம்? ஆந்திராவுக்கு போவோமா? போகும். எப்படி போகும்? தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி தான் போகலாம், தவிர அங்கிருந்தபடியே போய்விடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் அது ஆந்திரா போகலாம். அப்படியே ஆந்திரா போனாலும் அது போய் கரை கிடக்குமா? அங்கே போய் போகாது. மீண்டும் சென்னைக்கு அருகிலேயோ அல்லது வட தமிழ்நாட்டு அருகிலோ தான் போய் கரை கிடக்கும். கரை கிடக்குமே சார், என்ன சார் மறுபடியும் கோயம்புத்தூருக்கு மழை தராதா, கிருஷ்ணகிரிக்கு மழை தராதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சார் இலங்கைக்கு இப்போ நான் கேட்குற கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, இலங்கைக்குள்ள பதில் இது. இலங்கைக்கு மழை தராமல் மழை வந்து அதிகமாக கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். இப்போவே மழை தொடங்கியிருக்கும். ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு கனமாக இருக்கிறது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. அதனால தான் இந்த சிஸ்டம் இப்படி வரும்னு சொல்கிறேன். ஆகவே இந்த 3100 அடி சாரி மீட்டர் 3100 மீட்டர் உயரம் கொண்ட இந்த காற்றழுத்த, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை எப்படி 12,500, சரி மன்னிக்கவும் 12,000 இல்லை, அது 9000 மீட்டர், 9 கிலோமீட்டர். இது வந்து 3 கிலோமீட்டர் உயரம் தான் உச்சியே இருக்கு. உச்சி ஹார்ட் லாஸ்ட் எண்டு வந்து 3.5 3 3.5, ஓகே 6 கிலோமீட்டர் உயரமே போட்டுமே.
6 கிலோமீட்டர் உயரமே போகட்டும், 9 கிலோமீட்டர் தாண்டினா தான் மேற்கத்திய இடையூறு வந்து அதை அடிப்பீடத்தில் பிடிச்சி இழுக்கும் தலையை. 12.5 கிலோமீட்டர் உயரத்துக்கு போனால் தான் ஜெட் ஸ்ட்ரீம் இழுக்கும். எது? வங்கக்கடலில் இருக்கக்கூடிய சிஸ்டம் 9 கிலோமீட்டர் உயரத்துக்கு போனால் தான் இமயமலையில் இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு இழுக்கும். 12.5 கிலோமீட்டர் உயரத்துக்கு இந்த நிகழ்வு உயரம் போனால் தான் ஜெட் ஸ்ட்ரீம் இழுக்கும். ஆகவே இதற்கெல்லாம் இடையில அசாமில் ஒரு 3100 மீட்டர் உயரத்தில் ஒரு தாழ்வு இருக்கு, பாகிஸ்தானில் ஒரு 3100 மீட்டர் உயரத்தில் ஒரு தாழ்வு இருக்கு. அதுவே அது இழுக்க போறதில்லை, அதுவே தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கும். இதனால அடுக்கின் மேலடுக்கில் தான் அந்த மாதிரியெல்லாம் காற்று போக்கெல்லாம் இருக்கும். ஆனால் இதை இழுத்து கொண்டு போவது எல்லாமே அந்த கற்பனை வரைபடங்கள் உலக மாதிரிகள் வழங்கப்பட்டிருப்பது காரணம் எல்லாமே கடல் நீரோட்டத்தின் அடிப்படையில், கடல் நீரோட்டத்தை மையமாக வைத்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டியது கடல் நீரோட்டத்தை மட்டும்தான் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே மேற்கத்திய இடையூறெல்லாம் நம்ம கணக்கில் கொள்ள வேண்டிய மேற்கத்திய இடையூறோட அழுத்தம் எவ்வளவு பாருங்க. மேற்கத்திய இடையூறோட அழுத்தம் எவ்வளவு? அதாவது சுமார் 996 தான். ஆமா, அதாவது 998 தான் அழுத்தமே. ஆகவே அது ஒரு பெரிய அழுத்தம் கிடையாது. அந்த அழுத்தமும் எங்க போய் கிடைக்குது? கிட்டத்தட்ட மியான்மர் போனதுக்கு அப்புறம், சீனா போனதுக்கு அப்புறம் தான் அந்த அழுத்தமும் தீவிரமடையுது. ஆகவே மேற்கத்திய இடையூறு இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது பிடிச்சி தலை இழுக்கிறதுக்கு இல்லை. அது 9 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கு. நிகழ்வோட உயரமே வங்கக்கடல் நிகழ்வு 3100 மீட்டர் உயரம் தான். ஆக 3100 மீட்டர் உயரத்தில் அது எடுத்துக்கிட்டா கூட அது அது வடகிழக்கு மாநிலங்களோட உயரம் கூட கிடையாது. வடகிழக்கு மாநிலங்கள்லையும் கடல் மட்டத்துக்கு மேலே 3100 மீட்டர் உயரத்தில் இருக்கு. அதையே அது இழுக்காது. அது தனி சிஸ்டம், ஜெட் ஸ்ட்ரீம் தனி சிஸ்டம், வடகிழக்கு மாநிலங்களில் 3100 தனி சிஸ்டம், பாகிஸ்தானில் இருக்கிறது தனி சிஸ்டம், அரபிக்கடல் இருக்கிறது தனி சிஸ்டம், வங்கக்கடல் இருக்கிறது தனி சிஸ்டம். எல்லாமே கடல் நீரோட்டத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. நாம அறிவியல்ல புயல்கள் பற்றிய ஆய்வறிக்கையில நாம வெற்றி பெற வேண்டும் என்றால் கடல் நீரோட்டத்தையும் கடல் வெப்பத்தை மட்டும்தான் இப்ப எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்ய வேண்டும். அதுதான் கண்டிப்பாக நிகழ்வோட நகர்வு நமக்கு பலன் தரும் என்பதையும் அதை ஆய்வறிக்கையில் எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும். குழப்ப வேண்டாம். கண்டிப்பாக இலங்கை நெருங்கி வரும். தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வடகடலோரத்திற்கு சென்னை உட்பட நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் இந்த நிகழ்வு செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்கும். ஆகவே மழைப்பொழிவு குளிர் காரணமாக செயலிழந்து மெல்ல நகர்ந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு போகும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.